இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்திக்கு மீல் மேக்கரில் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கொதி வர விடணும். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம வந்து மீல் மேக்கர் வந்து நல்லா சின்னதாக பட்டாணிகளாக்கா வாங்கியிருக்கோம். நல்லா வெள்ளை சுண்டக்கடலை மாதிரி. பெருசுன்னா ரெண்டு தான் வெட்டி போடலாம். இது வந்து நான் முழுசு முழுசாக அப்படியே போட போகிறோம். இதில் உப்பு போட்டு வேக வைக்கல, சும்மா தான் வேக வச்சுருக்கோம். நம்ம வந்து கிரேவி வதக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். இது சின்னதுங்கிறதுனால நல்லா உப்பு ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி இது வந்து வெந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கிறணும். ஒரு ரெண்டு கழுவு கழுவிக்கிறணும். புளியிலெல்லாம் உள்ளுக்குள்ள தண்ணியாக இருக்கும், அதெல்லாம் நல்லா இறுக்கி புழிஞ்சிடணும். ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை எல்லாம் போட்டிருக்கோம். இது நல்லா கொஞ்சம் வெடித்து வரும்போது நம்ம வந்து வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயம் இது நல்லா பொடியாகவே கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை போட்டுருவோம். கிரேவிக்கு நமக்கு இதான் முக்கியம். நம்ம வேறு எதுவும் தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதனால் நமக்கு வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக வெட்டி இந்த இது வந்து கிரேவியாக வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். இது நல்லா வதங்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோம், தக்காளியை போடுவோம். தக்காளியும் போட்டு நல்லா வதங்க விடணும். இப்போ இதில் வந்து நம்ம வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போடுவோம். வெள்ளைப்பூடும் இஞ்சியும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம். நம்ம வெள்ளைப்பூடு இஞ்சி போட்ட உடனே நம்ம பாத்திரத்தில் வந்து இது ஒட்ட ஆரம்பிக்கும். கொஞ்சம் லேசாக கிண்டி விடணும். கவனிக்காமல் விட்டுட்டோம்னா ஒட்டிடும். இது காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மீல் மேக்கர் புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, மீல் மேக்கர் அதில் போட்டுருவோம்.
இதை வந்து இந்த வெங்காய கிரேவியோடு இதை ஒட்டுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்குருவோம். நம்ம வச்சு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்கலாம். இது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா கறி மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கறி மசாலா பொடி போடுவோம். ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா பட்டை கிராம்பு எல்லாம் நம்ம போட்டோம். இப்போ வந்து புதினா செடியை வந்து நம்ம ஆஞ்சி வச்சுருக்கோம். இது மல்லி செடி வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நல்லா வதங்கும் போது நல்லாயிருக்கும், அந்த வாடை வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி. இதில் வந்து ஏன் ஓயாமல் நான் இதை போடுறேன்னு நீங்கள் நினைக்கலாம், இதையே போடுறேனேன்ட்டு. இதில் வந்து மல்லி, சீரகம், வத்தல் எல்லாமே நம்ம வந்து போட்டு அரைச்சிருக்கிறதுனால இது வந்து போடுறதுனால ஒன்றும் தனித்தனியாக போடுறதுக்கு நான் மொத்தமாக போட்டுறேன், அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, சீரக பொடிலாம் தனித்தனியாக நம்ம போடணும். அதுக்கு நம்ம குழம்பு பொடியே போட்டுடலான்னு போட்டுறேன். இது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வைக்கணும். காண்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணியை ஊற்றிக்கிட்டோம்னா அது நல்லா வேகும். இந்த மசாலா எல்லாமே இந்த இதில் ஒட்டணும். மீல் மேக்கரில் ஒட்டி நல்லா கிரேவி எனக்கா வரும். இந்த பொடி வந்து கொஞ்சம் நமக்கு உரப்பு கொஞ்சம் காணாது, அதனால கொஞ்சம் தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் தனி மிளகாய் பொடி போடுவோம். நல்லா கொஞ்சம் உரப்பாக இருக்கும். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இது நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு இதுவும் ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். விலையும் ரொம்ப கம்மியானது தான். பெருசு வாங்கினாலும் நல்லாயிருக்கும். நம்ம அதை வந்து பிச்சு வெட்டி வெட்டி போடலாம், மூணு ரெண்டாக வெட்டி போடலாம். இது வந்து முழுசாக இருக்குது, அவ்வளோதான். இது நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நமக்கு இன்னும் கெட்டியாக வரணும். இதுக்கு வந்து நம்ம பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் போடலாம், பட்டர் இல்லை, அதனால் பால் ஆடையை நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பால் ஆடை, அதை வந்து இதில் ஊற்றுவோம். வேணும்னா தயிர் ஊற்றணுன்னாலும் ஊற்றலாம். புளிப்பு வந்து அதுக்கு தேவை, உங்களுக்கு தேவைப்படும்னா தயிர் ஊற்றலாம். தக்காளியை வந்து குறைச்சிடலாம்.
இது நான் வந்து தக்காளி தான் போட்டிருக்கேன், தயிர் ஊற்றலை. இது வந்து பால் ஆடை எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து மிக்சியில் அரைச்சி அதை ஊற்றுறேன். பட்டர் போட்டோம்னா நம்ம நல்லா நம்ம ஹோட்டலுகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு மூடி வேக வச்சிடணும். இது வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர்ற மாதிரி வரணும், வற்றி வரணும். நம்ம குருமா வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தொட்டு சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதும். இன்னும் ஆறுன உடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.